ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை உயிராக நினைத்தால் கேள். வாழ்க்கையில் ஓர் அற்புதம் நிச்சயமாக நடக்கும். உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உன்னோடு ஏக்கத்தோடு பேச வந்துள்ளேன் இந்த சாயப்பா. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது மிகவும் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட அனுபவமான வார்த்தைதான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளவும் உனக்கு மனதில் தைரியம் இருக்கும். அதற்காக எல்லோரிடமும் அன்பில்லாமல் வாழு என்று நான் இந்த சாயப்பா சொல்லவில்லை. அதிகமான அன்பை வைக்காதே என்றுதான் கூறுகிறேனே தவிர அன்பே இல்லாமல் வாழ வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதே சமயத்தில் நீதான் நிதானமாக யோசித்து யார் யார் நல்லவர்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் உன்னை தேடி வரும். அதுவரை சற்று நம்பிக்கையோடு பொறுமையோடு செயல்பட்டு கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்ல வேண்டும். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமளவில் ஆனந்தம் அடைகிறேன். உனக்கு தேவையானது எதை என்று தெரிந்து அதை அள்ளி அள்ளி கொடுப்பேன் கண்டிப்பாக. நான் உன்னையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளை, உன்னை நான் என் உயிராய் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலிலேயே தான் நான் வாழ வைப்பேன். துயரம் என்பது உன்னை துரத்துவது நீ ஓடும் வரை. ஒருமுறை நீ ஓடிய இடத்தில் இருந்து நின்று பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. அது உன்னை சீண்டி உன்னை கலங்க வைக்க பக்கத்தில் நெருங்கும். நீ ஒரு அடி பின்னால் எடுத்து வை. என்ன சாயப்பா பின்னோக்கி செல்ல சொல்கிறீர்கள் என்று கலங்குகிறாயா? நான் சொல்வதை கவனமாக கேள். பின்னாடி ஓர் அடி எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடு போராடும் தைரியமும் வேண்டும் என்ற முனைப்போடு முன்னே செல். சென்றுதான் பாரேன் என் செல்லமே. இதோ உன்னை துரத்த நினைக்கும் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. ஆகையால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம்தான். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும், நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். அதனால் எதற்கும் நீ கலங்க வேண்டாம், எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறத்தான் போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இப்பொழுது நீ கஷ்டப்படுவது போல் இருக்கலாம். அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உனது இரக்க குணம்தான். உனது இரக்க குணம் மற்றும் உனக்கு மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம். இந்த நிலையிலும் யார் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டுமே, நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது. கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவரான நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும், கஷ்டத்தை மட்டும் ஏன் நீங்கள் பரிசாக தர வேண்டும் சாயப்பா என்றுதானே நினைக்கிறாய்? உன்னை போன்ற பலரும் இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வரும் விஷயமல்ல என் செல்லமே. காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான் இது. நல்லவர்கள் தங்களின் எஞ்சியுள்ள கர்ம வினைகளை தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தை பெறுவதற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். புரிகிறதா? நான் பலமுறை எச்சரிக்கை செய்த விஷயத்தையும் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். புரிகிறதா? அதற்குத்தான் சொல்கிறேன், யாரிடமும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. புரிகிறதா? இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கிற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. சரி, நடந்தது நடந்து விட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள். புரிகிறதா? நான் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு பதில் நீ கஷ்டப்படுத்த வேண்டும் என்று கூட மனதில் நினைத்து விட வேண்டாம். கஷ்டப்படுத்தாதே. ஆனால் உன் சுயமரியாதையை நீ இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன்.
ஏனென்றால் உன்னிடத்தில் எந்த ஒரு தவறும் இல்லை. என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்றும் நான் கூறவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்போது அதை செய். நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது. இது உன் சாயப்பா சொல்லும் கட்டளை. புரிகிறதா? உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜெபிப்பதிலையும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதிலும் தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலேயே நடந்து நகர்ந்து வா. ஆகவே வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் தான் உனக்கு வலியை கொடுத்துள்ளது. நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ செய்யும் தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதே தவறை செய்கிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய். பின் என்னிடம் அன்றாடுகிறாய் சாயி சாயி என்று. உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்கிறாய். ஆகவே உன் மனதை உன்னில் பாதியாய் செலுத்த தயங்குகிறாய். பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன். ஆகவே இந்த சாயப்பா உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன் துயரங்கள், உன் கடன் சுமைகள், அகந்தை, கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நீ நினைத்தது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.